மூணார் முதிரைப்புழை ஆறு மீண்டும் கழிவுகளால் நிறைந்துள்ளது. பிளாஸ்டிக் குப்பைகள் உட்பட உள்ளவை ஆற்றில் அதிக அளவில் கொட்டப்பட்டுள்ளன. ஆறை சுத்தம் செய்யவில்லை என்றால் கடுமையான போராட்டம் நடத்தப்படும் என்றும் பொதுமக்கள் தெரிவித்துள்ளனர்.
மூணாரின் உயிர்நாடியான முதிரைப்புழை ஆறு மீண்டும் கழிவுகளின் வாகனமாக மாறுகிறது. முதிரைப்புழை ஆற்றை பஞ்சாயத்து இடைவிட்டு சுத்திகரிக்கவும் செய்து நல்ல முறையில் முன் சென்றது. ஆனால் தற்பொழுதுள்ள நிலையோ மீண்டும் பழைய நிலைமைக்கு வந்ததை தான் காண்பிக்கிறது. பிளாஸ்டிக் கழிவுகள் உட்பட உள்ளவைகள் தான் தற்பொழுது ஆற்றில் போடப்படும் நிலை உள்ளது. மீண்டும் முதிரைப்புழை ஆறு கழிவுகளின் வாகனமாக மாறி வருவதாகத்தான் புகார்.
மூணாறில் நம்ம முதிரப்புழை ஆற்றுல பழைய கால ஒரு காலகட்டத்தில் எல்டிஎஃப் ஆட்சி செய்யும்போது வேஸ்ட்டு குப்பைகள் இல்லாமல் இருந்துச்சு. இப்போ பொறுத்தளவில் வேஸ்ட்டு குப்பைகள் முதிரப்புழை ஆறில் ஃபுல்லாக குமிஞ்சு கிடக்கு, ஆற்றுல போய்கிட்டு இருக்கு. இதை பள்ளிவாசலுக்கு கீழே உள்ளவர்கள், அடிமாலி பாகத்தில் உள்ளவங்களாம் இந்த குடிநீரை குடிச்சிக்கிட்டு இருக்காங்க. இதுக்காக வேண்டி இந்த பரணசமிதி உடனடியாக இந்த குப்பைகளை மாற்றுவதற்கு உடனே தயாராகணும். தயாராக விட்டால் இது பெரிய ஜனங்களை கூப்பிட்டு பெரிய ஒரு போராட்டம் நடத்துவதற்கு தயாராகுங்கிற மாத்திரம் இந்த வேலையில் கேட்டு.
முன்பு கடுமையான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டதைத் தொடர்ந்து முதிரைப்புழை ஆற்றில் கழிவுகள் போடுவதற்கு எதிராக கட்டுப்பாடுகள் இருந்து வந்தது. வியாபார சாலைகள் உட்பட உள்ள இடங்களிலிருந்துதான் கழிவுகள் நேரடியாக ஆற்றில் கலப்பது. தற்பொழுதுள்ள நடவடிக்கை மந்தமான நிலையில் மீண்டும் இதே நிலை தொடர்ந்து வருகிறது. மீண்டும் கடுமையான நடவடிக்கையுடன் பஞ்சாயத்து முன் சென்றால் மட்டுமே ஆற்றை காப்பாற்ற இயலும். News bureau, Munnar.